இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, படுத்த படுக்கையாய் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை 4 பேர் சேர்ந்து சுமந்து கொண்டு இயேசுவினிடத்திற்கு கொண்டு வருகிற காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அவர்கள் மிகுந்த விசுவாசத்தோடு கூட இயேசுவை நோக்கி அவர்கள் கடந்து வருகிறார்கள். அங்கே இயேசு கிறிஸ்து இருந்த வீட்டிலை சுற்றிலும் திரளான ஜனங்கள் இருந்தபடியினாலே அவர்கள் ஓட்டை திறப்பாக்கி வீட்டின் மேலிருந்து அந்த திமிர்வாதக்காரனை இயேசுவுக்கு முன்பாக இறக்கினார். காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவர்கள் எடுத்துக்கொண்ட விசுவாசத்திலே தொடர்ந்து செயல்படுகிறவர்களாக காணப்பட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் திமிர்வாதக்காரனை பார்த்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அவனை சுகப்படுத்தினார். வேதம் சொல்லுகிறது, இயேசு அவனை சுமந்து கொண்டு வந்த 4 பேருடைய விசுவாசத்தை கண்டார். இயேசு கிறிஸ்து மனிதகுமாரனாய் வாழ்ந்து வந்த காலத்திலே அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறார். முடவர்களை நடக்க பண்ணி இருக்கிறார். சப்பானிகளை நடக்க பண்ணி இருக்கிறார். குருடர்களின் கண்களை திறந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் அடிப்படை என்னவென்றால், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்றும் சொல்லி இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறே என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீ மிகுந்த துயரத்தோடு கூட காணப்படலாம். ஐயோ, வியாதி நிமித்தமாய் என்னுடைய குடும்பம் அலக்களிக்கப்படுகிறதே என்று சொல்லி நீ பதறிக்கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னிடத்தில் உள்ளவர்களை சுகப்படுத்த வல்லமையுடையவராக காணப்படுகிறார். வேதனை நீங்கி சுகமா இரு என்று சொன்னவர் சரீர பாடுகளை, சரீர வேதனைகளை ஒரு நொடி பொழுதிலே அவர் மாற்றி போட, நீக்கி போட வல்லமையுடையவராக காணப்படுகிறார். ஆண்டவர் சர்வ வல்லமையுடையவர், சகல அதிகாரம் உடையவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்ற வசனத்தின்படியே நாம் விசுவாசத்தோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். எனவே வியாதியை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து நீங்கள் துவண்டு போக வேண்டாம். உங்கள் நடுவில் ஒருத்தர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி நீங்கள் விசுவாசத்தோடு கூட கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் வியாதியை உன்னை விட்டு விலக்கி போடுகிறார். ஒரு பெரிய அற்புதங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். அவர் உன் விண்ணப்பத்தை கேட்டு ஆச்சரியப்படத்தக்கதான அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நான் விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரை, இதற்கு மேல் எங்களால் ஒன்றும் இல்லை, எங்களால் ஒன்றும் முடியாது, எங்களிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் நாங்கள் செலவு பண்ணிவிட்டோம், என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி மிகுந்த விசுவாசத்தோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அதிசயங்களை செய்கிறார், அற்புதங்களை செய்கிறார். எனவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் உங்கள் நடுவிலே பெரிய அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் அதை காண்பீர்கள், உங்கள் சொந்த கண்களே அதை காணும். நீங்கள் ஆண்டவருக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துவீர்கள். இயேசு மகா பெரியவர், இயேசு நல்லவர் என்று சொல்லி மகிழ்வீர்கள். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் காலை வேளையில உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளையில உம்முடையவர்களுக்காக நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். குடும்பத்திலே வியாதி நிமித்தமாய் ஐயோ புலம்புகிற குடும்பங்கள் உண்டு ஐயா. நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி கலங்கி நிற்கிற நபர்கள் உண்டு ஐயா. விசுவாசத்தோடு கூட அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவின் வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும். ஆண்டவருடைய பார்வை அவர்கள் மீது படட்டும். ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து நோய்கள் எல்லாவற்றையும் நீர் நீக்கி போடும்படியாய் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வேண்டி நிற்கிறோம். நீர் 4 பேர் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை எழுந்து நடக்க பண்ணினீரே, அதே வல்லமை ஆண்டவரே வியாதியின் போராட்டத்திலே கிடக்கிற ஒவ்வொருவர் மீதும் இறங்கட்டும். அற்புதங்களை செய்வீராக. அதிசயங்களை நாங்கள் கண்டுகொண்டு எங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்து அதிசயமானவர் என்று சொல்லி உம்மை ஆராதிக்க துதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். தாழ்த்துகிறோம், நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.